தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிரபல நடிகர். நாளுக்கு நாள் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலும் தமிழக வெற்றி கழகத்துக்கான ஆதரவு பெருகி கொண்டிருக்கு. அந்த வகையில தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பிரபல நடிகர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. யார் அவர், இன்னும் அங்க என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தூத்துக்குடி மாவட்டம் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துல வாழை திரைப்படத்துல சிவனேந்தனா நடித்திருந்தவர் தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்காரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இயக்குனர் mari selvaraj இயக்கத்துல வாழை திரைப்படம் வெளியாகி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது. தமிழக அளவுல மட்டும் இல்லாம இந்திய அளவுல இது பேசு பொருளாகவும் மாறி இருந்தது. பல்வேறு அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் mari selvaraj மற்றும் அந்த படத்துல நடித்திருந்தவர்களை பாராட்டி தள்ளி இருந்தாங்க. அந்த வகையில இந்த படத்துல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் தான் சிவனேந்தனுடைய கதாபாத்திரம். எல்லாருடைய மனதையும் உருக வச்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். அவர் தான் நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள புளியங்குளம் கிராமத்துல மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள், ஊர் பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் அப்படின்னு நிறைய பேர் இந்த கழகத்துல இணையக்கூடிய நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சி புளியங்குளத்துல நடக்குது. இதற்காக வருகை தந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னலுக்கு அந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் ஆரத்தி எடுத்து பட்டாசு வெடித்து வரவேற்பு அளிக்கிறாங்க. அதற்கப்புறம் அஜிதா ஆக்னல் பேசுறாங்க. அதை தொடர்ந்து மாற்றுக் கட்சியினர் உட்பட நிறைய பேர், அதாவது இருநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றி கழகத்துல இணையிற அந்த காட்சிகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்துதான் வாழை திரைப்படத்தில் நடித்த பொன்வேல் அப்படிங்கிறவரும் தன்னை தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சிருக்காரு. இதற்காக அவருக்கு மாவட்ட பொறுப்பாளர் கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றிருக்காரு. இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு சொந்த ஊர் புளியங்குளம் தான். இந்த புளியங்குளத்தை சேர்ந்த பொதுமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கக்கூடிய சம்பவம் தான் இங்கு நிகழ்ந்திருக்கு. இயக்குனர் மாரி செல்வராஜை கொண்டாடி தீர்க்கக்கூடிய அந்த ஊர் பொதுமக்கள் தற்போது விஜயை கொண்டாட துவங்கி இருக்கிறார்கள். அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாற்றுக் கட்சிகளான அதிமுக, திமுக, விசிக, பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருப்பதாகவும் அந்த மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் அவங்க நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம்.
பொதுச் செயலாளர் ஆனந்தனன் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பால் அனைவரும் சமம். தளபதி சொன்ன கோட்பாடு என்ன அப்படின்னா, சம வாய்ப்பு சம உரிமை. எந்த அரசியல் கட்சிகளும் கொடுக்காத ஒரு வாய்ப்பை நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது. இது வரைக்கும் சம வாய்ப்பு சம உரிமை அப்படிங்கிறத
சேர்ந்த அனைத்து பெண் தோழமைகளுக்கும் மாவட்ட பொறுப்பாளர் அவர்கள் துண்டு போட்டு கௌரவிப்பார். கழக துண்டு போட்டு கௌரவிப்பார்.
என்ன ஓகேவா?